வந்து பார்த்துருவோம் இது வரைக்கும். ஸோ திருவள்ளுவர் வந்து திருக்குறளை எத்தனை பால்களாக பகுத்திருக்காருன்னா அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் அல்லது காமத்துப்பாலாக வந்து பகுத்திருக்காரு. பொருட்பாலை வந்து எத்தனை பகுதிகளாக பிரிச்சிருக்காருன்னா 7 பகுதிகளாக வந்து பிரிச்சிருக்காரு. அரசியல் 5, அமைச்சியல் ஈரைந்து, உருவல் 2, ஒன்று ஒன்குள், இருவியல் தின்படை, நட்பு பலனேல், குடி 13 அப்படின்னு சொன்ன என் பொருள் ஏழாம் இவை அப்படின்னு சொன்னவர் யாருன்னா போக்கியார். படைக்குடி கூழ் அமைச்சு நட்பு அரண் ஆறும் உடையான் அரசருள் ஏறு. எந்த ஆறு இருந்தா ஒரு நல்ல அரசன், எல்லா இந்த ஆறு இருந்தா அவர் வந்து ஒரு அரசருள் ஏறுன்னு எதை சொல்லுவாங்கன்னா படை இருக்கணும், குடி இருக்கணும், கூழ் இருக்கணும், அமைச்சு இருக்கணும், நட்பு அறம், இந்த ஆறும் இருக்கிறது தான் வந்து அரசு அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாங்க. அரசாங்கம் அப்படின்னா அரசின் அங்கம். அரசாங்கம் என்பது அரசின் அங்கம். அரசனது இயல்பை பத்தி திருவள்ளுவர் வந்து எத்தனை அதிகாரங்கள்ல சொல்லியிருக்காரு அரசருடைய இயல்பை பத்தினா 25 அதிகாரங்கள்ல வந்து அரசருடைய இயல்பை பத்தி கூறியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஆட்சி தலைவனை வந்து எத்தனை முறை வந்து வெவ்வேறு பெயர்களில் வந்து சுட்டி கூறியிருக்காரு அப்படின்னா 46 முறை வந்து சொல்லியிருக்காரு. 46 முறை வந்து அரசு ஆட்சி தலைவனுடைய பெயர்களை வந்து சுட்டி காட்டியிருக்காரு. அதுக்கு எக்ஸாம்பிள் அரசர், வேந்தர், நிலன் ஆண்டவர், மன்னவர், இது போல 46 முறை வந்து ஆட்சி தலைவனை குறிப்பிட்டிருக்காரு வெவ்வேறு பெயர்களில். திருவள்ளுவர் வாழ்ந்த காலம் வந்து முடியாட்சி காலம். திருவள்ளுவருடைய அரசியல் அமைப்பு எப்படி இருந்ததுன்னா மக்கள் நல அரசு அடிப்படையில் அமைஞ்சிருக்கு. திருவள்ளுவருடைய அரசியல் அமைப்பு வந்து எப்படி அமைஞ்சிருக்குன்னா மக்கள் நல அரசு அமைப்பு அடிப்படையில் அமைஞ்சிருக்கு. மக்கள் வந்து யாரை வந்து இறைவன் அப்படின்னு போற்றி வணங்குவாங்கன்னா முறை செய்து காப்பாற்றும் மன்னவனை வந்து மக்கட் வந்து இறை என்று வைக்கப்படும். ஸோ முறையாக யார் வந்து ஆட்சி புரிஞ்சு மக்களை காப்பாற்றுறாங்களோ அவங்கள வந்து மக்கள் வந்து இறைவன் அப்படின்ட்டு கருதுவாங்க, வணங்குவாங்க. திருவள்ளுவர் கண்ணோட்டத்துல வந்து மானம் காப்பது அரசு அப்படின்ட்டு எதை எதை சொல்றாருன்னா அறம் வலுவாது தீமைகளை நீக்கி மரம் வலுவாது இருப்பது தான் வந்து மானமுடைய அரசு, மானமுடையது அரசு அப்படின்ட்டு திருவள்ளுவர் சொல்றாரு. அறநிலுக்கா தல்லவை நீக்கி மரநிலுக்கா மானம் உடையது அரசு. ஒரு மானமுடைய அரசு எப்படி இருக்கணும்னா அறம் வலுவாது தீமைகளை நீக்கி மரம் வலுவாது இருக்கிறது தான் வந்து மானமுடைய அரசு அப்படின்ட்டு திருவள்ளுவர் சொல்றாரு. மன்னர் எவ்வழி மக்களும் அவ்வழி அப்படின்ட்டு திருவள்ளுவர் சொல்றாரு. இதன் மூலயமா மன்னர் எப்படி இருக்கணும், நல்ல ஒழுக்கங்களை, சிறந்த குணங்களை, வீரத்திலையும் எல்லாத்துலேயுமே வந்து சிறந்தவராக இருந்து வாழ வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இல்லைன்னா மக்களுக்கு அவரே வந்து கெட்ட விஷயத்துக்கு துணை போகிற மாதிரி இருக்கும், அவரும் நேர்மையாக ஒழுக்கமாக இல்லாமல் இருந்தா அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ நாட்டினுடைய மானம்தான் வந்து தன்னுடைய மானமாக கொண்டு மன்னன் வாழ்க்கை நடத்த வேண்டும் அப்படின்னு அறிவுறுத்திருக்காரு. நெக்ஸ்ட் வந்து செங்கோன்மை அப்படின்னா நல்லாட்சி. நல்லாட்சி வந்து என்ன குறள் வந்து கொடுத்துருக்காங்கன்னா, வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி. இங்க வானம்ன்றது எதை குறிக்குதுன்னா மலையை வந்து குறிக்குது. ஸோ உலகத்துல இருக்கிற எல்லா உயிர்களும் வந்து மலையை நம்பி வாழுது. அது போல வந்து உலகத்துல வாழும் குடிகள் வந்து மன்னவனுடைய நல்லாட்சியை நோக்கி வாழ்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குடித்தழி கோலோச்சும் மாநில மன்னன் அடித்தழுகி நிற்கும் உலகு. குடிமக்களை வந்து மன்னவன் வந்து அன்போடு அணைத்து கொண்டு ஆட்சி புரியணும். அரசனுடைய அடிகளை பொறுத்து அதை பொறுத்து தான் வந்து உலகம் நிற்குமாம் அப்படின்னு சொல்றாரு. நெக்ஸ்ட் வந்து அல்லற்பட்டு ஆற்றாது அழுது கண்ணீர் அன்றே செல்வத்தை தேய்க்கும் படை. ஒரு மன்னவன் வந்து ஆட்சி புரியும் போது மக்கள் வந்து நல்லா இருக்கணும். அப்படி இவருடைய ஆட்சி சரியாம மக்கள் வந்து அழுது கண்ணீர் வடிகிறாங்கன்னா அதுக்கு ஒரு சக்தி உண்டு. அந்த சக்தியை வந்து அந்த மன்னருடைய படையையும் அவரையும் அடியோடு அழிச்சிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வருவாயை பெருக்குவதற்கான எத்தனை வழிகள் வந்து திருவள்ளுவர் சொல்லியிருக்காங்கன்னா 4 வழிகள் வந்து சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்ல அரசு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்ப்போம். வந்து ஒரு வாட்டி ரீகேப் வந்து பார்த்துருவோம். திருக்குறள் வந்து ஓர் மத சார்பற்ற நூல். திருக்குறள் வந்து எது போன்ற ஒரு நூல்னா ஓர் மத சார்பற்ற நூல். உலக பொதுமறை, முப்பால் எல்லாமே சொல்லுவாங்க. ஸோ மத சார்பற்ற நூல்ன்றதும் தெரிஞ்சுக்கோங்க. சுப்பிரமணிய பாரதியாருடைய காலம் வந்து பார்த்தீங்கன்னா 1882லேருந்து 1921 வரைக்கும் அவருடைய காலம். ஜாதி மதங்களை பாரும் உயர் ஜென்மம் இத்தேசத்தில் எய்தினராயினும் வேதியராயினும் ஒன்றே அன்றி வேறு குலத்தினராயினும் ஒன்றே என்று கூறியவர் யாருன்னா சுப்பிரமணிய பாரதியார். மகாகவி என்று யார் அழைப்போம்னா பாரதியார் அழைப்போம். மகாகவி என்ற வார்த்தைக்கான பொருள் என்னன்னா மிகப்பெரிய கவிஞர். பாரதியாருடைய மிக சிறந்த படைப்புகள் எதுன்னா கண்ணன் பாட்டு, நிலவும் வான்மீனும் காற்றும், பாஞ்சாலி சபதம். கண்ணன் பாட்டு. ஸோ பாஞ்சாலி கதையை கேட்டிருந்தாங்கன்னா கண்ணன் வந்து அவங்களுக்கு உதவி புரிவார் தெரிஞ்சிருக்கும். ஸோ கண்ணன் பாட்டு, பாஞ்சாலி சபதம். நெக்ஸ்ட் வந்து நிலவும் வான்மீனும் காற்றும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுவும் வந்து பாரதியாருடைய மிக சிறந்த படைப்புகளில் ஒன்று. ஸோ இது வரைக்கும் ஒரு வாட்டி ரீகேப் மட்டும் பார்த்துருவோம். ஸோ பாரதியாருடைய பாஞ்சாலி சபதத்தில் இந்தியாவை வந்து எப்படி வந்து உருவகப்படுத்தியிருக்காருன்னா திரௌபதியாக, ஆங்கிலேயர்களை வந்து கௌரவர்களாக, சுதந்திர போராட்ட வீரர்களை என்னவா உருவகப்படுத்தியிருக்காருன்னா பாண்டவர்களாக உருவகப்படுத்தியிருக்காரு. யாருன்னா பாரதியார். சுதேசி கீதங்கள் என்ற உணர்ச்சிமிக்க பாடல் தொகுப்பினை வந்து எந்த வருஷம் பாரதியார் வெளியிட்டாருன்னா சுதேசி கீதங்கள்னா 1908.
ஸோ முதல் முதல்ல துணை ஆசிரியராக எந்த பத்திரிகையில் பாரதியார் வந்து பணிபுரிஞ்சாருன்னா சுதேசி மித்ரன். அது தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து 1904. இந்தியா என்ற பத்திரிகை எந்த வருஷம் தொடங்கப்பட்டதுன்னா 1906. இந்த பத்திரிகையில தான் தமிழ்நாட்டில் முதல் முதல்ல அரசியல் கருத்துக்களை விமர்சனம் செஞ்சு கேலி சித்திரங்களை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்தியா பத்திரிகையினுடைய முக்கிய முழக்கங்கள் என்னன்னா சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். இது எங்கிருந்து வந்து எடுக்கப்பட்டதுன்னா பிரெஞ்சு புரட்சியினுடைய முக்கிய முழக்கங்கள் தான் இது. அங்கிருந்து வந்து இந்த பத்திரிகையினுடைய முக்கிய முழக்கங்களா இதை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ பாரதியாருடைய புரட்சிகரமான கருத்துக்களை வந்து எந்த நிற தாளில் வந்து அச்சிட்டு வெளியிட்டாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிகப்பு நிற தாளில் வந்து அச்சிட்டு வெளியிட்டிருக்காரு. ஒரு வார இதழாக வந்து அது செயல்பட்டிருக்கு. ஸோ ஆல்ரெடி சொல்லிட்டோம், அரசியல் கேலி சித்திரத்துடன் வெளியிட்ட தமிழ்நாட்டின் முதல் நாளேடு இந்தியா. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து விஜயா என்ற தமிழ் தினசரியின் பதிப்பாசிரியாகவும் இருந்திருக்காங்க. ஸோ விஜயா என்றது தமிழ் தினசரி, அதனுடைய பதிப்பாசிரியர் யாருன்னா பாரதியார். ஆங்கில மாத இதழ் வந்து எந்த பேர்ல வந்து பாரதியார் நடத்திருக்காருன்னா பாலபாரதா என்கிற ஆங்கில மாத இதழையும் வந்து பாரதியார் வந்து நடத்திருக்காரு. பாண்டிச்சேரியில வந்து ஒரு வார இதழை வந்து வெளியிட்டிருக்காரு. அது என்னன்னா சூரியோதயம். ஸோ அவருடைய புரட்சிகரமான கருத்துக்களும் ஒரு வார இதழ் தான் சிகப்பு நிறத்தாளில் வெளியிட்டாரு. அதே போல பாண்டிச்சேரியில வந்து சூரியோதயம் என்னும் உள்நாட்டு வார இதழையும் வெளியிட்டிருக்காரு. சுயராஜ்ய தினம் வந்து கொண்டாடுவதற்கு எந்த வருஷம் வந்து பொதுக்கூட்டம் கூட்டுறாங்கன்னா 1908. எங்கன்னா சென்னையில். அப்போ வந்து அவருடைய கவிதைகள் வந்து மக்களுக்கு விநியோகிக்கிறாங்க. அது என்னென்ன கவிதைகள்னா வந்தே மாதரம், எந்தையும் தாயும், ஜெய பாரத். வந்தே மாதரம், ஜெய பாரத், எந்தையும் தாயும். ஸோ பாரதியார் வந்து சொல்லியிருக்காரு, என்ன சொல்லியிருக்காருன்னா ஆணும் பெண்ணும் சமமாக கருதப்பட்டால் மட்டுமே இந்த உலகம் வந்து அறிவு மற்றும் புத்தி கூர்மையில் சிறப்புறும் அப்படின்னு கூறியவர் யாருன்னா பாரதியார். நெக்ஸ்ட் ஒரு வாட்டி ரீகேப் பார்த்துருவோம். சுப்பிரமணிய பாரதி எப்போ பிறந்தாருன்னா 1882 டிசம்பர் 11ஆம் நாள் வந்து பிறந்தாரு. எங்கன்னா எட்டயபுரம், திருநெல்வேலி மாவட்டம். அவருடைய குழந்தை பருவ பெயர் என்னன்னா சுப்பையா. அவருடைய தந்தையார் வந்து சின்னசாமி, தாயார் வந்து லட்சுமி அம்மாள். இவர் வந்து கவிதை எழுத ஆரம்பித்த வயது வந்து 7. பட் மற்ற அறிஞர்களால் புகழப்பட்டது எந்த வயசுலன்னா 11ஆம் வயதில். இவர் வந்து எட்டயபுர சுப்பையான்னு ஒரு கல்வி என்ற தலைப்பில் வந்து பேசியிருப்பார். அந்த அந்த போட்டியில வந்து வெற்றி பெற்றதால எட்டயபுர சுப்பையா அப்படின்னு அழைச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் பாரதி, பாரதியார்ன்ட்டு ஒரு மரியாதையை வந்து அழைச்சிருப்பாங்கன்னு கொடுத்துருக்காங்க. எந்த வயதுல வந்து செல்லம்மால திருமணம் முடிச்சாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 வயதுல வந்து திருமணம் முடிச்சாரு. திருமணம் முடிந்த கையோட வந்து பார்த்தீங்கன்னா காசிக்கு போயிருப்பாரு. அங்கே 2 வருஷம் இருந்திருப்பாரு. அங்கதான் வந்து மற்ற மொழிகளை பத்தி கற்றிருப்பாரு. ஸோ இந்தியா என்ற இதழினுடைய பதிப்பாசிரியாக இருந்ததால இவருக்கு வந்து கைது ஆன வந்து ஆங்கிலேய அரசு பிறப்பிச்சதால இவரை வந்து எந்த வருஷம் பாண்டிச்சேரிக்கு போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1908. ஸோ ஆல்ரெடி வந்து சுதேசி கீதங்கள், எந்த வருஷம் வெளியிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா 1908. ஸோ அதே வருஷம்தான் வந்து பாண்டிச்சேரிக்கும் போயிருக்காரு. ஸோ பாண்டிச்சேரி யாருடைய ஆதிக்கத்தின் கீழ் இருந்ததுன்னா பிரெஞ்சுக்காரர்களுடைய ஆதிக்கத்தின் கீழ் இருந்தது. ஸோ அங்கே பாண்டிச்சேரிக்கு பாரதியாரை ஃபாலோ பண்ணி அரவிந்த் கோஷ், லாலா லஜபதி ராய் மற்றும் பி.வி. சுப்பிரமணியம் எல்லாம் போவாங்க. அங்கே அவர் பாரதியார் வந்து இவங்களெல்லாம் பார்த்து சந்திக்கவும் செய்வார். ஸோ எந்த வருஷம் வந்து பாரதியார் வந்து காந்தியை சந்தித்தாருன்னா 1919. யாருடைய வீட்டிலன்னா ராஜாஜி வீட்டில். பிக்கப் வந்து பார்த்துருவோம். ஸோ 1905ஆம் ஆண்டு வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு வந்து எங்கே நடைபெற்றதுன்னா பனாரஸ். அதில் வந்து பாரதியார் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து 1907ஆம் ஆண்டு சூரத் மாநாட்டில் இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவர்கள் வந்து கூடிய மாநாடு நடந்திருக்கு. அதுலேயும் பாரதியார் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. நாம் 1000 பிரிவுகளாக வேண்டுமானாலும் பிரிந்திருக்கலாம், ஆனால் எப்படி இருந்தாலும் அந்நிய படையெடுப்பை நியாயப்படுத்த முடியாது என்று கூறியவர் யாருன்னா பாரதியார். உலகத்தில் 2 ஜாதிகள் உள்ளன, ஒன்று ஆண் ஜாதி மற்றொன்று பெண் ஜாதி என்பதை தாண்டி வேறு ஒன்றுமில்லை என்று கூறியவர் யாருன்னா பாரதியார். விவேகானந்தரின் சீடர் யாருன்னா நிவேதிதா. நிவேதிதா வந்து பாரதியார் யாருடைய சந்திப்புக்கு பிறகு பாரதியார் வந்து பெண்களுக்கான உரிமைகளை பற்றி சிந்தனையை தூண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிவேதிதாவுடனான சந்திப்புக்கு பிறகுதான் வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார் வந்து பெண்களினுடைய உரிமைகளுக்காக சிந்தனையெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. பாரதியார் இறந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா 1921 செப்டம்பர் மாதம் 11ஆம் நாள் வந்து இறந்திருக்காங்க. அவருடைய இறுதி சடங்குல எத்தனை பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்கன்னா 14 நபர்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வந்து இந்த வீடியோ முடியுது. மீதி வந்து சிங்காரவேலர் பெரியாரை பற்றி பார்ட் 3 வீடியோவில் வந்து பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.